ரைட், இப்போ நாம பாஸ் பேப்பர் கேள்விகளுடைய விளக்க உரைகளை பார்த்து கொண்டிருக்கோம். இதில் நமக்கு சில கேள்விகளை இன்டராக்டிவாக டிஸ்கஸ் பண்ணி கொண்டிருக்கோம். ஸோ இதில் கொஞ்சம் 2021 செஞ்சு கொண்டிருக்கிறதுல கொஞ்சம் சவாலான வினாக்கள் இருந்தால் நீங்கள் வினவலாம்.
ஓ சார், அதில் சார் 2021ஆம் ஆண்டில் 17வது கேள்வியில்.
2021 17வது 2021 17வது
17வது MCQ. அதில் சார் சொல்லப்பட்டிக்கு வந்து MCl2 ஆனது நீரில் அரிதாக கரையும் ஒரு திண்மமாகும். அப்போ கேட்டிக்கு இந்த நிரம்பல் நீர்க்கரைசல் சம்பந்தமாக சரியான கூற்று எது?
ரைட், இது இந்த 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 கரைசல் சம்பந்தமாக சரியான கூற்று எதுன்னு கேட்கப்பட்டது. ரைட், இப்போ இதனுடைய கேஎஸ்பி தரப்பட்டிருக்கா?
ஓ சார், 1 தர 10 8.
ரைட், அப்ப இதுல ஒரு விடயம் நாம சொல்லுவோம். இதுல அவன் நிரம்பல் கரைசல்னு சொல்றான். நிரம்பல் கரைசல் என்பது ஒரு அரிதிற்கரையும் திண்மத்தோட தொடுகையில் இருக்கிற கரைசல். அந்த கரைசலில் அயன் பெருக்கம் கேஎஸ்பிக்கு சமனாக இருக்கும். அப்ப இங்க அவன் வெறும் நிரம்பல் கரைசல்னு சொல்றானா, திண்மத்தோட தொடுகையில் இருக்கிறேன்னு சொன்னானா தெரியாது. இப்படியும் இருந்திருக்கலாம், அல்லது இப்படி இதை தனி எடுத்திருக்கிற நிரம்பல் கரைசலாகவும் இருந்திருக்கலாம். ஸோ இந்த கேள்வி சம்பந்தமா அந்த கேள்வி கொஞ்சம் சவாலான வினாக்கள் தான். அதுல 5 கூற்றும் கேட்கப்பட்டிருக்கு. இதுக்கு விடைக்கு போறதும் ஒரு சின்ன ஒரு சவால் இருக்கு. 5 கூற்றையும் விளங்குவதும் இதுக்கு பிறகு வர கேள்விகளுக்கு நல்ல உதவியாக இருக்கும். கரைதிறன் பெருக்கம் அயன் சமநிலை சம்பந்தமான விளக்கத்துக்கு இது நன்றாக அந்த கேள்வி உதவும் நான் நினைக்கிறோம். ஸோ இதை நாம மிகவும் டீட்டெயிலாக நாம சுருக்கமாக இலகுவாகவும் நாம டிஸ்கஸ் பண்ணுவோம். அப்போ அதுல ஆரம்பத்திலிருந்து நாம போவலிக்கலாம்.
சார், இந்த MCl2 நிரம்பல் கரைசல் தானே சார். இது ஆரம்பத்தில் இருக்கிற அந்த M2+ Cl- iron செறிவுகள் எவ்வளோவா சார் இருக்கு?
ரைட், அப்ப இதனுடைய அயன் செறிவுகளை பார்த்தீங்கன்னா இதுல இருந்து பிரியக்கூடியது இது எஸ்ன்னு வச்சீங்கன்னா இது 2s, இது எஸ்ன்னு வச்சீங்கன்னா 2s. So இதுல இருக்கிற இந்த இவை பிரியும் போது இதனுடைய அயன் செறிவுகள் என்ன இருக்கும்னால் நம்மளுக்கு தெரியும் நிரம்பல் கரைசல்ல KSP எதுக்கு சமனாக இருக்கும்? அதனுடைய அயன் செறிவுகளுக்கு, அதாவது M2+ செறிவுக்கும் Cl- செறிவுன்ற வர்க்கத்துக்கு சமனாக இருக்கும். ஸோ இதுல இருக்கிற ஒவ்வொரு செறிவையும் நாம காணணும்னா இதுல KSPக்கு சமப்படுத்தினா சரி, 1 தர 10 8, இது எஸ் என்றால் இது 2s, ஒரு மூல் சார்பாக பிரியக்குள்ள இருக்கிறது தான் இது போடுறது. இப்போ இது எஸ் என்றால் இது 2s. ஆகவே இது 2s வர்க்கம். அப்போ 4s கணம் சமன் 10 8. ஆகவே இதை நீங்க எஸ்க்கு சமப்படுத்துனீங்கன்னா 2.5 தர 10 9ன்னு வரும். அதன் 1ன் மூணாம் அடுக்கு. ஆகவே இது 1.35 தர 10 3, 1.35 தர 10 3 மூல் டெசிமீட்டர் -3 வரும். அப்ப இதனுடைய செறிவு 1.35 தர 10 3 இதனுடைய 2 மடங்கு, அது 1.7 தர, 2 மடங்குனா 2.7 தர 10 3 மோல் தசை. அப்ப இப்படி MCl2 போட்டு அது நிரம்பல் அடைஞ்சிருந்தால் இந்த கரைசல் ஒவ்வொன்றினுடைய செறிவு இவ்வாறாக இருந்திருக்கும். ஆனா நிரம்பல் கரைசல் என்று சொன்னால் இது ஒரு மடங்குனா இது 2 மடங்கு தான் இருக்கும்னு அவசியம் இல்லை. நிரம்பல் கரைசல் என்று சொன்னால் இந்த அயன் பெருக்கம் KSPக்கு சமனா இருக்கணும் அந்த வெப்பநிலையில், அவ்வளவுதான். சோ இது கூட குறைவாக கூட இருந்திருக்கலாம். ஆனா நாம கேள்வி இலகுவுக்காக வேண்டி இது ஒரு மடங்குனா இது 2 மடங்கு, இதுல இருந்து போட்டு நேரடியா இதை தயாரிக்கிறாங்கன்னு சொல்லியே சிம்பிளா எடுப்போம். அப்படி எடுத்தாலும் எல்லா கேள்வியும் சரியா தானே வரணும். அவை நம்ம அப்படி எடுப்போம். ஆகவே S 2 S போட்டு அப்படி எடுப்போம். இப்படித்தான் ஆரம்ப அயன் சரிவு இருந்திருக்கும். இந்த ஆரம்ப அயன் சரிவில் இருந்து தான் அதுக்கு பிறகு வேறு சில செயன்முறைகளின் போது என்ன மாற்றம் நடக்க போறதுன்றதை நாம ஒப்பிட போறோம். சரியா? Right, okay. அப்ப இதுக்கு பிறகு நாம மாற்றங்கள் அடுத்ததாக பார்ப்போம்.
சரி, இந்த வந்து முதலாவது கூற்றுல சொன்னா போல இந்த கரைசல் ஆவியாக்கும் போது வந்து M2+ Cl- செறிவுக்கு என்ன நடக்கும்?
ரைட். அப்ப இங்க வந்து முதலாவது கூற்று என்ன சொல்றாங்கன்னா கரைசலை என்ன செய்யறாங்க? ஆவியாக்குறாங்க. இப்ப ஆவியாக்கக்குள்ள இந்த ஒவ்வொரு அயன் சரிவுக்கும் என்ன நடக்கும்னு கேட்டால், ஆவியாக்குறண்டா என்ன? திரவம் ஆவியாக மாறுவது. அவ இப்படி மாறக்குள்ள என்ன நடக்கும்? மொத்த கனவளவு என்ன செய்ய போகுது? குறைய போகுது. மொத்த கனவளவு குறைஞ்சால் செறிவு என்ன செய்ய போகுது?
கூடும் கூடும்.
கூட போகுது. ரெண்டுல செறிவும் கூட போகுது. M2+ம் கூட போகுது, Cl- கூட போகுது. அப்போ வெப்பநிலை மாறாதுன்னு வைப்போம். ஆவியாக்கும் போது வெப்பப்படுத்தி தான் ஆவியாக்க போறாங்க. வெப்பநிலை மாறாதுன்னு வச்சால் அப்ப வந்து இந்த ரெண்டரை செறிவும் கூடுதுன்னு வைங்க. கூடுனால் இந்த KSP மாறாதானே? KSP மாறாத விடத்து ரெண்டரை செறிவும் கூடுனால் தாக்க ஈவு கூடிடும், கியூ கூடிடும். KSPயோட கியூ கூடுனால் என்ன நடக்கும்? நம்மளுக்கு தெரியும் தாக்க ஈவு வளமையா கியூ வந்து தாக்க ஈவு KSPக்கு சமனா இருக்கும். இது கூட கியூ கூடுனா, கியூ என்பது விளைவு, விளைவு கூடுனா லீச்சற்றையின் தத்துவப்படி சமநிலை என்ன எங்க நடக்கும்?
பின்னோக்கி
பின்னோக்கி நடக்கும். Very good. ஆகவே சமநிலை பின்னோக்கி நடக்கும். பின்னோக்கி நடக்க இங்க இருக்கிற அயன் பெருக்கம் என்ன செய்யும்? மீண்டும் குறைந்து வரும்.
குறையும்.
குறைந்து மீண்டும் என்ன செய்யும்டா? பழைய நிலைக்கு ஆகும். அவ இதை நம்ம எப்படி விளங்கப்படுத்தலாம்டா? நீங்க இதை எப்படி விளங்கப்படுத்தலாம்டா? நான் ஒரு இது வரைவு மூலமாக இதை விளங்கப்படுத்தலாம். இது எப்படி? ஆரம்பத்துல ஒரு Cl- இப்படி இருக்கு, S2- இப்படி இருக்கு. திடீரென்று நாம இவற்றினுடைய செறிவுகள் அதிகரிச்சால் ரெண்டரை செறிவும் அதிகரிக்கும். ரெண்டு செறிவும் ரெண்டுமே என்ன செய்யும்டா? குறையும், பழைய நிலைக்கு வரும். ரெண்டும் கூடினது என்ன செய்யும்? குறைஞ்சு பழைய நிலைக்கு வரும். சோ ஏன்னா ரெண்டரை செறிவும் கூடுதானே. ஆகவே ரெண்டும் பின்னோக்கி நடக்க இது எக்ஸ் தாக்கம் என்றால் இது 2x தாக்கம் வரும். சோ மீண்டும் பழைய நிலைமைக்கு வரணும். ஏண்டால் KSP சமன் 4S கணம். KSP மாறாது. அப்ப எஸ் என்ன செய்யாது? மாறாது. ஆகவே ரெண்டும் தாக்கம் அடையக்குள்ள ஆகவே பழைய நிலைக்கு வரும். சோ இதுல ஏதாவது ஒன்று செறிவு சமநிலையில் அதிகரிக்கும் என்று சொன்னால் அந்த கூற்று பிழை. இதனாலதான் முதலாவது கூற்று பிழை. ஆகவேதான் நாம சொல்ல போறோம் ரெண்டு செறிவும் ஒரே நேரத்துல கூட்டக்குள்ளையும் ரெண்டு செறிவும் ஒரே நேரத்துல குறையக்குள்ளையும் மீண்டும் பழைய நிலைக்கு மாறாம நிலைமை வாரதான் நாம சொல்ல போறோம்.
இதே மாதிரி வேற என்ன கண்டிஷன்ல செய்யறது இந்த செறிவை மாறாம வச்சிருக்கலாம்?
ரைட். அப்ப இது எப்படி இவ்வாறு மீண்டும் கூட்டுனா குறைஞ்சு பழைய நிலைமைக்கு வார வேற கண்டிஷன் என்னன்னா, நாம சொன்ன மாதிரி ரெண்டும் ஒரே நேரத்துல கூடணும். உதாரணமா இதனுடைய எஸ் செறிவை 2S ஆக்கி 2S 4S ஆக்குறதுக்கு ரெண்டையும் அதில் ரெண்டு அயன்களையும் ஒரே நேரத்துல அதே அளவுகள்ல சேர்த்தால், அதே அளவுகள்ல நீங்க மடங்குகளாக சேர்த்தால் ரெண்டும் தாக்கமடைஞ்சு இப்படி வரக்குள்ள என்ன செய்யும்? மீண்டும் பழைய நிலைமைக்கு வரும். ரெண்டும் கூடும்போது தனித்தனியே ஒன்று சேர்த்தா தான் ஒண்ணு கூடி ஒண்ணு குறையும். ரெண்டையும் சேர்க்கும்போது அல்லது ரெண்டு செறிவையும் குறைக்கின்ற போது, உதாரணமா இதையும் ஐதாக்கு இதையும் ஆக்கி மொத்த கனவளவை கூட்டினான் பகுதி வட காய்ச்சி வடித்த நீரை சேர்ப்பதன் மூலமாக அல்லது வேறு ஒரு கரைசலை சேர்ப்பதன் மூலமாக மொத்த கனவளவை கூட்டி இதர செறிவும் இதர செறிவும் குறைஞ்சால் இது குறைகின்ற போது என்ன நடக்கும்? இதை இந்த சமன்பாடை வச்சே நீங்க வழங்கப்படுத்தலாம். இது குறைகின்ற போது என்ன நடக்கும்? இது கூடணும். இது குறைஞ்சிட்டா இது மாறக்கூடாது. அப்ப இது கூடணும்டா சமநிலையில செய்யணும், முன்னோக்கி நகரணும். முன்னோக்கி நகர்ந்து இது நடக்கும். அப்ப வேறு ஒரு காய்ச்சி வடித்த நீர் சேர்க்கக்குள்ள வேறு ஒரு கரைசல்களை சேர்க்கக்குள்ள என்ன நடக்கும்? இந்த செறிவு என்ன செய்யப்படும்? மாறாது பேணப்படும். மாறாது பேணப்படும். இதுதான் வேறு கண்டிஷன்கள்ல நம்ம இவ்வாறு மாறாது பேணப்படுது. அப்ப கூடி குறை மீண்டும் பழைய நிலைக்கு வரலாம், அல்லது குறைஞ்சி மீண்டும் என்ன செய்யலாம்? பழைய நிலைக்கு வரலாம். அப்ப ரெண்டரை மாற்றமும் ஒரே நேரத்துல அதே அளவு நடந்தால் சமநிலையில என்ன செய்யும்? மாற்றம், வெப்பநிலை மாறாத விடத்து. சரியா? அப்ப கேஸ் மாறா. சரியா? ரைட்
சார் இதில் ரெண்டாவது கூற்று சொல்கிறாங்க, NaCl திண்மத்தை சேர்ப்பதன் மூலம் கரைசலின் குளோரைட் அயன் செறிவை அதிகரிக்க முடியும்னு சொல்லி.
ரைட்
ஆனால் இதில் வந்து NaCl திண்மத்தை சேர்த்தா அந்த குளோரைட் அயன் செறிவு வந்து குறையத்தானே சார் வேணும். இப்போ ஆரம்ப செறிவை விட அது குறையிறது இல்லையா சார்?
ரைட், வெரி குட். அப்ப இது வந்து அவன் கேட்கிறான், Cl- NaCl சேர்த்தா என்ன நடக்கும்? இதுல நீங்க இதுல ஒரு ஒண்ணு விளங்கணும். இதுல NaCl என்ன விதமான இதை நடத்த போகுது? NaCl வந்து ஒரு முற்றாக கரையும் அயன் திண்மம், முற்றாக Na+ ஆக Cl- ஆக பிரியும். இப்படி பிரிஞ்சால் என்ன நடக்கும்னால் இந்த Cl- பொது அயன் விளைவு காரணமாக இந்த சமநிலை என்ன செய்யும்? சரி, Cl- கூடிடும். இந்த சமநிலை என்ன செய்யும்? பின்னோக்கி நகரும். பின்னோக்கி நகர்ந்தால் Cl- இருக்கிறத பார்க்க என்ன செய்யும்? குறையும். உதாரணமா நம்ம இதுல வைப்போம். இதுதான் Cl-, இதுதான் M2+. இப்ப திடீர்னு நீங்க Cl NaCl போட்டா Cl- செறிவு கூடிட்டு, கூடுனா இதுல செறிவு கூடுனா இது குறையணும்டா சமநிலை என்ன செய்யணும்? பின்னோக்கி நடக்கும். பின்னோக்கி நடக்கல இது 2x தாக்கமுற்றா இது என்ன செய்யும்? 1x தாக்கமுறும். அப்ப ஆரம்பத்துல இருந்த S வந்திருந்த M2+ம் தாக்கமுற்று இதாக மாறும். அப்ப M2+ல செறிவு என்ன செய்யும்? குறைய, அதுவும் கீழ் நோக்கி போகும். அப்ப M2+ செறிவு குறைய போகுது. இதுதான் மிக முக்கியமான பாயிண்ட். இது குறையும். இது குறைஞ்சா Ksp மாறக்கூடாது. அப்ப இது என்ன செய்யணும்? சமநிலையில் என்ன செய்யணும்? எப்படியும் குறையுதான். சமநிலை அடைஞ்சு குறைஞ்சுதான் சமநிலை அடையுது. ஏன்னா தாக்கம் அடைஞ்சு பின்னோக்கம் நடந்துருது, குறைஞ்சிருதான். இது குறைஞ்சா இது மாறக்கூடாதான், இது என்ன செய்யணும்? கூடணும். அப்ப ஆனா இப்ப Cl- போட்டா கூடுது, திரும்பி குறைய போகுது. ஆனா குறைஞ்சாலும் ஆரம்பத்தை பார்க்க என்ன செய்யக்கூடாது? குறையக்கூடாது. அப்ப என்ன செய்யணும்? ஆரம்பத்தை விட குறையணும், ஆனா ஆரம்பத்துக்கு சற்று மேலாக அது காணப்படும். அப்பதான் இது மாறாம இருக்கணும்டா. இது குறைஞ்சாலும் இது என்ன செய்யணும்? இது வந்து கூட வேண்டும். ரைட்டா? இது என்ன விளங்கப்படுத்தணும்டா, நம்ம அந்த இது மூணா இருக்கக்குள்ள இது ரெண்டா இருந்தா 3 2 6.
6
ஸோ இது என்ன செய்யணும்?
2
இது வந்து மூணாகணுச்சுன்னா இது எத்தனை ஆகணும்?
2
ரெண்டு ஆகணும். அப்ப இது கூடுனுச்சுனால் இது என்ன செய்யும்? ரெண்டு ஆகும். அப்ப அப்படித்தான் குறையுது. அது M2+ குறையுது. இது கூடக்குள்ள இது ரெண்டாகிற மாதிரி. அப்ப இது குறையக்குள்ள இது குறைஞ்சிச்சுன்னா M2+ குறைஞ்சிச்சுன்னா எப்படியும் என்ன செய்யணும்? Cl- வந்து கூடணும். பாருங்க, 2ல இருந்து 3 ஆயிட்டு Cl- அப்படி நீ ஞாபகம் வச்சுக்கொள்ளலாம். ஆகவே தான் இங்க அவன் சொல்ற கூற்று சரி. Cl- சேர்க்கும் போது பொதுவயன் விளைவால சமநிலை பின்னோக்கி நகர்ந்தாலும் அது கூடுனது பிறகு குறைஞ்சாலும் ஆனா ஆரம்ப செறிவை அதை என்ன செய்யாது? அடையாது. இதுதான் அப்ப அந்த கூற்று சரி. அப்ப அந்த கூற்று இந்த கேள்விக்குரிய சரியான விடையாகவும் அது அமையும். இருந்தும் மற்றைய கூற்றுகளும் மிக முக்கியமானது. இதுல மேலதிக விளக்கங்களும் அடைய வேண்டி இருக்கு. மேலதிக கேள்விகளை நீங்க கேட்கலாம்.
சரி, என்னண்டா இப்போ இந்த கரைசலுக்குள்ள வந்து HCl சேர்க்கறதால இந்த கரைசலை வந்து இது அமிலமாக்கலுமா?
அமிலமாக்கலுமா. அப்போ இதுக்குள்ள நாம NaCl சேர்த்த மாதிரி HCl சேர்த்தா என்ன நடக்கும்? அதே விஷயத்தை நம்ம இங்க பார்ப்போம். HCl சேர்த்தா என்ன நடக்கும்? HCl சேர்த்தா என்ன நடக்கும்னா, HCl என்பது ஒரு வண்ணமிலம். இது பிரிஞ்சு H3O+ நீரோட சேர்ந்து Cl- உருவாக்க ஒரு விளைவு Cl- பொதுவான விளைவு இங்கேயும், அதன் காரணமாகவும் சமநிலை பின்னோக்கி நகரும். நகர்ந்தாலும் இங்க H3O+ சேர்க்கப்பட்ட H3O+க்கு இந்த கரைசல்ல என்ன நடக்கும்னு கேட்டா அது சுயாதீனமாக அது தானாக இருக்கும். முதல்ல என்ன இருந்தது இங்க H3O+, நீர்ல இருந்து வந்த H3O+ மட்டும்தான் இருந்தது. இது ஒரு நடுநிலையான கரைசல். பிபி குளோர் MCl2 வீழ்படினா ஒரே ஒன்னே ஒன்று தான் இப்படி வீழ்படிவா இருக்கு குளோரைட்ல 2+ கற்றையன்ல PbCl2 மட்டும்தான், வேற ஒன்றும் வீழ்படிவு இல்லை. ஸோ Pb2+ கற்றை என்னும் நடுநிலை, Cl- நடுநிலை. இது ஒரு pH 7 இருக்கிற ஒரு கரைசல் 25 வயசுல pH 7 H+ என்ன இருக்கும்? 10 செய்ய 7 நீர்ல வந்து மட்டும்தான். இப்ப HCl என்பது வண்ணமிலம், அதிலிருந்து வந்தால் அது பெரிய ஒரு H+. அப்ப அது கரைசல்ல சுயாதீனம் வந்தால் pH 7ல இருந்து சடதியாக 2 3 குறைஞ்சிரும், H+ நல்லா கூடிரும், அது அமிலமாகும். ஏன்னா அந்த H+ இவரால வர சுயாதீன H+ இல்லாம ஆக்குறதுக்கு, அந்த கரைசல்ல இருந்து அகற்றுறதுக்கு தான் இவர் இங்க ஒரு இனமும் இல்லையே. ஏண்டா Cl- வண்ணமிலத்தின் அன்னையன், அது H+ என்ன செய்யாது? ஏற்காது. அது அப்படியே தான் இருக்கும், தாங்கள் துவைப்பாட காட்டாது. pH வந்து என்ன செய்யாதுன்னா இங்க வந்து மாற்றம் அடையாது. pH வந்து இங்க என்ன செய்யாது?
இங்க வந்து சாரி pH வந்து மாற்றம் அடையும். ஆகவே ஏண்டால் இங்க அதை அகற்றுவதற்கு ஒரு இனமும் இல்லை, இல்லைங்களா? அகற்றுவதற்கு ஒரு இனமும் இல்லை. அப்ப pH வந்து இங்க மாறும், அமிலமாக மாறும். இங்க HCl போட்டால் ரைட்டா அமிலம் மாறும்
ஆனால் சார் இப்படி நம்ம HCl மாற்றுறதால இந்த M2+ செறிவுக்கு ஏதாச்சும் மாற்றம் அடையலாமா?
நடக்கும். ஏண்டா பாருங்க, HCl இருந்து Cl- வருது தானே, அதனால Cl- பொதுவையின் விளைவால இது கூடி NaCl சேர்த்த மாதிரி சமநிலை பின்னோக்கி நட போகுது. NaCl சமநிலை பின்னோக்கி நடக்க இங்க M2+ செறிவு என்ன செய்ய போகுது? குறைய போகுது. M2+ செறிவு இங்க குறைய போகுது. அப்ப M2+ நம்ம ஆரம்பத்துல சொன்ன மாதிரி Cl- செறிவு என்ன செய்யும்? ஆரம்பத்துல இருந்த விட இப்ப கூடவா தான் இருக்கு. NaCl மாதிரி தானே HCl சேர்த்தாலும். அப்ப NaCl- செறிவும் வந்து இங்க வந்து இது வளமையை விட கூடவாக M2+ குறைய இங்க எடிஷனலாக வர விஷயம் தான் என்ன? pH குறைய போகுது. H3O+ இங்க வரப்போகுது. அப்ப அமிலமாக்கப்பட போகுது, pH குறைய போகுது. இது நடக்க போகுது.
இப்போ எல்லா குளோரைட் வீழ்படிவுகளுக்கும் சார் HCl சேர்த்து அதை அமிலமாக்க முடியுமா சார்?
அப்ப இப்படி எல்லா குளோரைட் வீழ்படிவுக்கும் சேர்க்கலும்னு சொன்னால் எத்தனை குளோரைட் வீழ்படிவு இருக்கு? 4 4 தான். Cu+, Ag+, Ag+, Pb2+. இந்த 4 குளோரைட் வீழ்படிவுகளுக்கும் ஐதான வண்ணமிலத்தை சேர்க்கும் போது HCl என்ன செய்யுது போகுது? அதுல அமிலத்தன்மை என்ன செய்யும்? மாற்றம். செறிந்த வண்ணமிலத்தை சேர்த்தாலும் இதுல அமிலத்தன்மை கூடும் தான் குளோரைட்டுக்கு. ஏன்? குளோரின் தான் H+ ஏற்காது, H+ சுயாதீனம் அப்படியே வச்சுக்கொள்ளுமே. அப்ப H+ கூடும் தான், அப்ப அமிலமாக மாறும் தான் எல்லா குளோரைட் ஐதானத்துக்குனாலும் செறிந்ததுக்குனாலும். ஆனா ஒரே ஒரு விஷயம் ஒன்று இருக்கு, செறிந்த HCl சேர்த்தா இங்க இன்னொன்னு மாற்றம் ஒன்று நடக்கும். Pb2+ ஆக இருந்தால் செறிந்த HCl சேர்த்தா என்ன வரும்? PbCl4 2- என்ற ஒரு சிக்கலைன் வந்து என்ன செய்யும்? இங்கே உருவாகும். அது ஒரு எடிஷனலான ஒரு விடயமாக இங்கே காணப்படும். சரியா? இது மேலதிகமான விஷயம். சரி.
சார், இந்த வீழ்படிவுள்ள நிரம்பல் கரைசல் எல்லாத்துக்கும் HCl சேர்த்து அதில் pH மாறாமல் வச்சிருக்கேன் சார்.
அப்ப எல்லா வீழ்படிவுகளுக்கும் இப்படி HCl சேர்த்தால் அமிலமாக்கப்படுமா அல்லது மாறாமல் இருக்குமான்னு கேட்டால், அல்லது மாறாமல் வைத்திருக்க ஏழுமான்னு நீங்க கேட்டால், ஓ சில வீழ்படிவுகளுக்கு ஏழு. எப்படியான வீழ்படிவு? இப்ப HCl போட்டா H3O+ வந்தா அந்த சுயாதீனமான H3O+ அந்த கரைசல்ல இருந்து இல்லாமாக்குனா, அதாவது அந்த கரைசல்ல இருந்து அவை யாராவது உறிஞ்சி தண்ட சேர்வையில அயனாக முடியாத H+ ஆக அதை மாத்தினா சுயாதீன H+ இல்லாம போயிடும். அப்ப சிறிதளவு H+ போட்டால் அப்படி அந்த கரைசலில் H+ சுயாதீனமாக வச்சிருக்காத இனங்கள் இருக்கு. அப்படியான இனங்களுக்கு தான் பேர் என்ன சொல்றது? தாங்கல் இனங்கள். அமிலத்துக்கு தாங்களை காட்டுற இனங்கள். அப்ப அவை வந்து தாங்கள் கரைசல் உருவாக்கும், pH மாறாது போயிடும். சிறிதளவு H+ போட்டா pH அது H+ சுயாதீனம் இருக்கக்கூடாது, தான் ஏற்று வச்சுக்கும். அது யாருன்னு கேட்டா H+ ஏற்கக்கூடிய ஆக்கள். யாரு H+ ஏற்பார்? H+ ஏற்கிறாள் யாரு?
லோரி பிரன்ஸ்டட் கொள்கையின்படி யாரு?
மூலம்.
ஒரு மூளை.
ஒரு மூலம். யாரு மூல அன்னையன்? மென்னமிலத்தின் அன்னையன் என்ன? ஒரு மூல அன்னையன் இணை மூலம், மென்னமிலத்தின் இணை மூலம் ஸ்ட்ராங் பேஸ், வன்மையான மூலம். அவை வந்து என்ன செய்யும்டா? HA மாறும். அவை அங்க இருக்கிற H plus என்ன செய்யும்? சுயாதீனமற்றதாக மாறும். pH என்ன செய்யாது? மாறாது. அதனாலதான் நாம சொல்ற தாங்கல் கரைசல்கள், உதாரணமா HCO3- உக்குள்ள H plus போட்டால் என்ன நடக்கும்? அங்க மாறாது. இப்ப நீங்க தான், இப்ப நீங்க எவ்வளவுதான் அமிலமாக உடம்புல சில விஷயங்கள் சேர்த்தாலும் pH, உடம்புல pH வந்து 7.414 தான். அதை மாறாம போகணும். எப்படி மாறாம போணுது? எவ்வளவுதான் அமிலம் வந்தாலும் HCO3- என்னவா மாறுது? நீங்க H plus சேர்த்தாலும் அது என்ன செய்யுது? H plus ஏற்றுக்கொள்ளுது. நீங்க அமிலங்கள் சாப்பாடுகள்லாம் சாப்பிடுறோம் தானே, நம்ம சில விஷயங்கள் அமிலங்கள் உடம்புல கூடலாம் தானே. அப்படி இது நடக்கும் போது உதாரணமா சீனி கூடுனாலும் அது அமிலம் தானே அது. அப்போ உடம்பு HCO3- H+ ஏற்றுத்தான் அது pH மாறாம போயிடுது. அப்ப சில தாங்கள் இனங்கள், மென்னமிலத்தின் அன்னையன், தாங்கள் தொழிற்பாடை காட்டுகின்ற இனங்கள், இவையெல்லாம் வந்து என்ன செய்திருந்தால் H plus மாறாம. அப்ப இவற்றினுடைய அன்னைகள் உதாரணமாக AgF வீழ்படிவு. AgF வீழ்படிவு வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா AgF வந்து வீழ்படிவு Ag plus ஆக F minus மாறும். இதுக்குள்ள H plus சேர்த்தீங்கன்னா என்ன நடக்கும்? F minus H plus சேர்த்து என்னவா மாறிடும்? HF மாறிடும். அப்ப சுயாதீனமான H plus வந்து இங்க வந்த மாதிரி சும்மா இருக்காது, Cl- இருக்கிற மாதிரி இவை HF மாறிடும். அப்போ HCl வந்து HH+ அங்க கரைசல்ல ஒரு pH மாற்றத்தை என்ன செய்யாது? ஏற்படுத்தாது. அதனால சிறிதளவு சேர்த்தா, இங்க அவன் சிறிதளவா பெரிதளவான்னு சொல்லலையே. அப்ப சிறிதளவு சேர்த்தா இது வந்து எந்த மாற்றத்தையும் பெரிய அளவுல சேர்த்தால ஒன்றும் நடக்காது, pH மாறும். ஆனா சிறிதளவு சேர்த்தால் அப்ப அப்படி சில கரைசல்கள் HCl சேர்க்கும் போது pH மாறாமலும் இருக்கலாம் அல்லது அமிலமாகாமலும் இருக்கலாம், அதே pHலேயே காணப்படலாம். சரியா? ரைட்.
சரி, இப்போ இவர் சொன்னா போல MgOH2 இருக்கு தானே, அந்த வீழ்படிவு கரைசலுக்குள்ள HCl சேர்த்தா என்ன நடக்கும்? இப்போ அதில் இருக்கிற OHும் H ப்ளஸும் சேர்ந்து அதை நடுநிலையாக்கலாம் தானே, அதில் மாற்றம் ஒன்றும் ஏற்படாது.
ரைட், இது நல்ல ஒரு கேள்வி. நடுநிலை ஆக்குனா நீங்க சொல்றீங்க இப்போ MgOH twiceல OH- வரும், இதுல H+ போட்டீங்கன்னா நடுநிலை ஆகுனுச்சுன்னா அப்ப H+ இருக்காது தானே, நடுநிலை ஆகுது.
நடுநிலையாக்கலாம்.
இதுல ஒரு சின்ன ஒரு நுணுக்கம் ஒன்று இருக்கு, இன்னும் கேட்கப்படலை, நல்லா கவனிங்க. இதுல ஒரு நல்ல ஒரு நுணுக்கமான ஒரு விடயம் ஒன்று இருக்கு. இப்ப இது என்னென்றால், இந்த விடயம் என்னென்றால் பாருங்க, MgOH twiceல இப்ப இதுல இந்த வீழ்படிவு எடுத்தீங்கன்னா Mg2+ சக OH- இருக்கு. இப்ப நாம ஏற்கனவே சொன்னோம் H+ சேர்த்தா அதை ஏற்கிற இனங்கள் இருந்தா pH மாறாதுங்க. அப்போ OH- pH+ ஏற்கிற இனம் தானே இருக்கிறதுலேயே மிக நன்கு H+ கவர்ற இனம், மிகவும் வேகமாக நடக்கிறது 10 11. இப்படி நடந்தால் என்ன நடக்கும்? H+ போடுற H+ என்ன நடக்கும்? போடுற H+ என்ன செய்யும்? அகற்றப்படும். ஆனால் இதுல செறிவு இதுவும் அதுல KSPக்கு சமம் தானே. இப்போ Mg2+ அயன் செறிவு OH மைனஸ் இந்த வர்க்கத்தின் வர்க்கம் தானே KSPக்கு சமம் இருக்கு. இப்போ OH மைனஸ் அகற்றப்பட்டா OH மைனஸ் செறிவு என்ன செய்யும்? குறையும். KSP மாறுமா? மாறாது. சமநிலை என்ன செய்யும்? முன்னோக்கி நகருது. முன்னோக்கி நகர்ந்தா Mg2+ என்ன செய்யும்? என்ன செய்யும்? கூடும். Mg2+ கூடுனுச்சுன்னா சமநிலையில OH மைனஸ் என்ன செய்யும்? எப்படி குறையத்தான் இருந்துச்சு. எப்படி NaCl Cl minus சேர்த்து அது கூடி குறைஞ்சி பழைய நிலைக்கு வரலையோ அதே மாதிரி இங்கே OH மைனஸ் அகற்றப்பட்ட பிறகு என்ன நடக்கும்? எப்படி M2+ கூடுறதா, Mg2+ கூடுறதால KSP மாறாம இருக்கோண்டா ஆரம்ப நிலைக்கு OH மைனஸ் என்ன செய்யாது? வராது. இதே மாதிரி அந்த வரைவு இவ்வாறாக வரும். அதாவது இங்க வந்து நீங்க Mg2+ சேர்த்தீங்கன்னா, Mg2+ சேர்த்தீங்கன்னா, சாரி NaOH சேர்த்தீங்கன்னா OH மைனஸ் குறையும். இங்க குறைஞ்சி பிறகு சமநிலை முன்னோக்கி நகர்றதால கூடும். ஆனா பழைய நிலைக்கு வருமா? வராது. ஏன்? Mg2+ இங்க வளமையை விட கூடிட்டே, Mg2+ கூடிட்டே. அப்ப Mg2+ கூடுனதால இது எப்படி சமநிலையில ஆரம்ப அளவை விட குறையும். அப்ப ஆரம்பத்துல இருக்கிற OH மைனஸை விட இப்ப இருக்கிற OH மைனஸ் குறைஞ்சா அந்த pH என்ன செய்யும்? குறையும். சோ அந்த கரைசல்ல pH என்ன செய்யும்? மாற்றம் ஏற்படும். அந்த கரைசல்ல இருக்க H+ செறிவில் என்ன செய்யும்? மாற்றம் ஏற்படும். ஆகவே அந்த கரைசல் முதர்ந்ததை விட அமிலத்தன்மையாக மாறும் அல்லது மூலத்தன்மை குறையும். அப்போ நீங்க சொல்ற மாதிரி HCl போட்டால் MgOH twiceல OH மைனஸால H+ அகற்றப்படலாம். ஆனா ஒட்டுமொத்த OH மைனஸ் அளவுல மாற்றம் ஏற்படுமா ஏற்படாதுன்னு கேட்டா மாற்றம் ஏற்படும். OH மைனஸ் என்ன செய்யும்? குறையும். ஏன்னா Mg2+ கூடுறதால குறைஞ்சதால pH வந்து குறையும், அமிலத்தன்மை கூடும். அங்கேயும் அமிலத்தன்மை கூடுமான்னு கேட்டா சரி, விளங்குதா? அப்ப HCl போடும்போது அமிலத்தன்மை கூடலாம், pH என்ன செய்யலாம்? மாறாமலும் காணப்படலாம். அது இந்த சேர்வையை பொறுத்தவரை இந்த இப்படி ஒரு கேள்வி வரல. சரியா? நன்றாக விளங்கிக்கணும். இப்படி ஒரு கேள்வி 2024, 25, 26 வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா இது நல்ல தத்துவத்தால விளங்கப்படுத்தலாம். வேறு கேள்வி?
சார், இந்த கேள்வியில் நாலாவது கூற்றா சொல்றாங்க, Cl- செறிவை 10⁴ மூடிய -3 விட அதிகரிக்க முடியாது அப்படின்னு.
அப்படி சொல்றாங்க. என்னன்னா 10 செய்ய 4 விட என்ன செய்யலாது?
அதிகரிக்க முடியாது.
அதிகரிக்க முடியாது. இப்ப இதனுடைய செறிவு என்னவா இருக்குன்னு நம்ம சொன்னோம். Cl- செறிவு, Cl- செறிவு 2.7 தர 10 செய்ய 3. ஏற்கனவே அது அதிகரிக்கத்தான் காணப்படுது. விளங்குதா? இதை விட அதிகரிக்கணும்னு சொன்னால் Mg2+ செறிவு என்ன செய்யும்? குறையும் போது என்ன செய்யும்? 10 செய்ய 4 விட என்ன செய்யுது? 10 செய்ய 3 விடையே அதிகரிக்கும். ரைட்டா? அப்ப 10 செய்ய 4 விட அதிகரிக்க முடியாது என்பது போல ஏற்கனவே 10 செய்ய 4 விட கூட தான் இருந்தது. விளங்குதா? சோ அது போல 10 செய்ய 4 அவங்க எப்படி சொல்றாங்கடா, ஏன்னு சொன்னா KSP 10 செய்ய 8 தானே. அப்ப நீங்க 10 செய்ய 4னா 2 மடங்கு 10 செய்ய 8 தானே, அதை விட அதிகரிக்க இயலாது இப்படின்னு நீங்க யோசிப்பீங்கன்னு சொல்றாங்க. ரைட்டா? இது KSP தான் சமன். இங்க இருக்கிற 10 செய்ய 4க்கு அதுக்கு நேரடி சம்மந்தம் ஒண்ணும் இல்லை. சரியா? அவ ஏற்கனவே அது கொடுத்தாங்க, அவ அதிகரிக்க முடியாதுன்னா ஆட்டோமேட்டிக்கா போடல அந்த கூற்று. அடுத்தது
சார், இந்த இதில் அஞ்சாவது கூற்றுல கதைக்கிறாங்க, காய்ச்சி வடித்த நீர் சேர்த்தா என்ன நடக்கும்ன்றது சம்பந்தமா. இப்போ நீங்கள் தானே சார் சொன்னீங்க, இது இந்த கரைசலில் காய்ச்சி வடித்த நீர் சேர்த்தா அயன் செறிவு மாறாதுன்னு சொல்லி. இப்போ காய்ச்சி வடித்த நீர் சேர்க்கக்குள்ள மொத்த கனவுல கூடும், இதால் வந்து அயன் செறிவு குறையத்தானே சார் வேணும்.
ரைட், நீங்க சொல்ற மாதிரி காய்ச்சி வடித்த நீர் சேர்த்தால் அயன் சரிவு என்ன செய்யும்? இங்க குறையும். ரைட்டா? ஆனா அந்த கூற்றுல அஞ்சாவது கூற்றுல அவன் சொல்றான், காய்ச்சி வடித்த நீர் சேர்த்து என்ன செய்யறான்? வாசி பாருங்க, நிரம்பல் கரைசலாக பேணப்படுதுன்றான். விளங்குதா? அவ காய்ச்சி வடித்த நீரை நீங்க தனியே இதுக்கு சேர்த்து என்ன நடக்கும்? எப்படியும் குறையும், எப்படியும் குறையும். சரியா? ஏன்னா நிரம்பல் கரைசலுக்கு அவன் என்ன சொல்றான், நிரம்பல் கரைசலுக்கு காய்ச்சி வடித்த நீரை சேர்த்தா எப்படியும் குறையும். குறைஞ்சா சமன்ல முன்னோக்கி தான் நகரும். சமன்ல முன்னோக்கி நகர்றதுக்கு இந்த கரைசல்ல திண்மம் இருக்கா இல்லையான்னு சொல்லலையே அவன். ஆனா அவன் சொல்றான் என்ன, எப்படியோ காய்ச்சி வடித்த நீர் சேர்த்தாலும் நிரம்பல் கரைசலா பேணப்படுதுன்றான். அப்படின்னா திண்மம் இருக்கு, இருந்து அது முன்னோக்கி பிரியுது, பிரிஞ்சு அது எப்படியோ நிரம்பல் கரைசலா வந்துட்டு வந்தா என்ன நடக்கும்? எப்படி திண்மம் இருக்கு, எப்படியும் அது கூட தானே வேணும். சோ வெறும் நிரம்பல் கரைசலை தனி எடுத்து காய்ச்சி வடித்த நீர் சேர்த்தா கூடுமான்னு கேட்டா இல்ல. திண்மத்தோட தொடுகையில இருக்கிற கரைசல் தான் கூடும். அல்லது அவனே சொல்லிட்டான்டா நிரம்பலா பேணப்படுதுன்னு, எப்படியும் கூட தான் வேணும். விளங்குதா? என்ன ரெண்டும் தானே குறைய போகுது. ரெண்டும் குறையக்குள்ள திரும்பியும் கேஸ்பி செவனா வரணும்டா எப்படி நிரம்பல் ஆவணிச்சு? கூடித்தானே நிரம்பல் ஆகணும். அப்ப ரெண்டும் குறைஞ்சி மீண்டும் பழைய நிலைக்கு வந்துடும். ஆனா ஆரம்பத்துல காய்ச்சி வடித்த நீர் சேர்த்தா உடனே என்ன செய்யும்? சரி குறைஞ்சிரும். ஆனால் அது சமநிலை அடைந்து பிரிந்து அந்த திண்மம் அது பழைய சரிவை அடையும். ரைட், வேற
இப்போ இதுக்கு முன்னே கேட்ட கேள்வி மாதிரி இந்த எண்ணெயை வச்சு சேர்த்து இந்த கரைசலுக்குள்ள சேர்த்தா இந்த கரைசல் மூலமாக்கப்படுமா?
NaOH சேர்த்து இந்த கரைசலுக்குள்ள NaOH சேர்த்தா என்ன நடக்கும்னா Na பிளஸும் OH மைனஸும் வரும்.
எண்ணெயை வச்சு திண்மத்தை.
இந்த OH மைனஸ் சுயாதீனமா அங்க வரும். அவற்றை அகற்றுறதுக்கு இங்க H plus இருக்கா? இல்ல. அப்ப OH மைனஸ் என்ன செய்யும்? செறிவு கூடும். அப்ப OH மைனஸ் செறிவு கூடுனா என்ன செய்யும்? அது மூலமாக்கப்படும். விளங்குதா? அங்க ஏதாவது அமிலம் இருந்திருந்தா ஓகே. உதாரணமா அமில மூலத்துக்கான தாங்கல் தொழிற்பாட்டை காட்டும் அமோனியம் பிளஸ் இருந்திருந்தா அந்த சேர்வையில அமோனியம் பிளஸ் இருந்திருந்தால் அது அமோனியம் OH மைனஸோட சேர்ந்து அமோனியா மாறுவதன் மூலமாக அது நீராக மாறுவதன் மூலமாக அதை தாங்கல் தொழிற்பாட்டை காட்டிருக்கும். pH மாறாமல் பண்ணிருக்கும். ஆனா இங்கதான் மூலத்துக்கான தாங்கல் இனம் இல்லையே, இங்கே ஒண்ணுமே இல்லை. அதனால அது என்ன செய்யும்? pH வந்து கூடும், pH மாற்றம் நடக்கும், மூலமாக மாறும்.
அப்போ சார் இந்த கரைசலுக்குள்ள இப்போ வேறு ஒரு சேர்வை எப்படின்னா NaF சேர்த்தா சும்மா உதாரணத்துக்கு ஓ கரைசலை சேர்த்தா சம்மந்தம்
NaF கரைசல் சம்பந்தம் இல்லாதது, அதாவது பொது அயன் விளைவை ஏற்படுத்தாதது ஒரு NaF கரைசலை சேர்க்கிறாங்க. என்ன நடக்கும்? இப்ப என்ன நடக்குன்னா ஒண்ணு யோசிக்கணும், ஒண்ணு சேர்க்கக்குள்ள ஒன்று அது பொது அயன் விளைவை ஏற்படுத்துதா? அப்படி இல்லையா NaFல Na பிளஸும் F minus சம்பந்தம் இல்லையே, அப்ப ஏற்படுத்தல. ரெண்டாவது எங்கேயாவது வீழ்படிவு அப்படின்னா வருதா? NaF ஆலே NaF சேர்த்தா இன்னொரு சிக்கல் ஒன்று இருந்துச்சு. என்ன நடக்கும்? NaF சேர்த்தா NaF-க்குள்ள என்ன நடக்கும்? Na plus ஆக F minus இருக்குள்ள M2+ என்ன செய்யும்? PbR இருந்தா Pb தானே இருக்கும், PbF2 வீழ்படிவாகும். PbF2 வீழ்படிவாகும் என்ன செய்யும்? சமநிலை முன்னோக்கி நகரும். சமநிலை முன்னோக்கி நகர Cl minus கூடும், M2 plus கூடும். ஆனா M2+ குறையும், ஆரம்பத்தை விட கொஞ்சம் குறையும். ஏன்? Cl minus கூடுனா M2+ குறையத்தானே வேணும். ஆகவே இது NaF போட்டா என்ன நடக்கும்டா, அப்படி நடக்கும். இப்ப NaF இல்லாம வீழ்படிவும் ஆகாத ஒரு சேர்வையை சேர்த்தா, உதாரணமா NaNO3 சேர்க்கிறான்னு வச்சுங்களேன், ஒரு நாள் நைட்ரேட் எதுவுமே வீழ்படிவு இல்லையே. கெமிஸ்ட்ரியில இருக்கிற ஒரே ஒரு மாறாத விதி எல்லா நைட்ரேட்டும் கரைசல். NaNO3 சேர்த்தா இங்க பொது அயன் விளைவும் இல்லை, மொத்த யாரோட தாக்கமும் இல்லை, வீழ்படிவும் இல்லை, ஒண்ணுமே இல்லாட்டி என்னமா யோசிக்கணும்டா, NaNO3 கரைசலால ஒரு கனவளவு வரும் தானே, அந்த கனவளவால மொத்த கனவளவு என்ன செய்ய போகுது? கூட போகுது. மொத்த கனவளவு கூடுனா அது என்ன மாதிரி? அது அர்த்தம் காய்ச்சி வடித்த நீர் சேர்த்த மாதிரி, ஐதாக்குற மாதிரி. ஐதாக்குனா என்ன நடக்கும்? ஐதாக்குனா இது குறையும். குறைஞ்ச நடக்கும், சமநிலை முன்னோக்கி நடக்கும். அப்ப பழைய செறிவுக்கு என்ன செஞ்சிடும்? திண்மம் இருந்தா பழைய செறிவுக்கு வந்துடும். வெறும் நிரம்பல் கரைசல் மட்டும் வச்சிருந்தா ஐதாக்குனா அது குறைஞ்சிரும். மற்றபடி திண்மம் இருந்தா சமநிலைக்கு இவை இருந்தா சமநிலை முன்னோக்கி நகர்ந்து என்ன செஞ்சிடும்? அது பழைய செறிவை அது அடைஞ்சிரும். ஆரம்ப செறிவு மாறாமல் காணப்படும். விளங்கிட்டா? Right, very good. அவை இப்ப இந்த கேள்வி இந்த இவ்வளவு இதுலையும் டவுட் இருக்கா? சொல்லுங்க.
சார், டவுட் ஒன்று சார். இப்போ இதுக்கு நாங்கள் வெப்பமேற்றினா என்ன சார் நடக்கும்?
Right, very good. கடைசியாக மிக முக்கியமானது, எல்லா இடத்தையும் பிசிக்கல்ல கேட்க வேண்டியது, வெப்பமேற்றினா நடக்கும்னால், வெப்பமேற்றும் போது பொதுவாக கேஎஸ்பி கூடும். கேஎஸ்பி என்ன செய்யும்னா கரைதிறன் கூடும். ரைட்டா? கரைதிறன் கூடும். ஆகவே கரைதிறன் கூடும், ஆகவே கேஎஸ்பியும் கூடும். ரைட்டா? கரைதிறனும் கூடும், வீழ்படிவாவதற்கான தேவையான அயனிட செறிவா பெருக்கமும் கூடும். கரையாது, அவ்வளோ லேசா வீழ்படிவாகாது. ஏன்னா கரைதிறன் கூடுமே, கரைதிறன் கூடுனா வீழ்படிவாகிறது கஷ்டமே. அப்ப கேஎஸ்பியும் கூடும். அப்ப கேஎஸ்பி கூடுனால் என்ன செய்யணும்? நிரம்பல் கரைசலா வச்சிருக்கணும்டா நல்லா பிரியணும். கேஎஸ்பி கூட்டணும்டா நல்லா பிரியணும். அப்ப அயன் செறிவு என்ன செய்யும்? கூடும். வெப்பநிலையை கூட்டும் போது எப்படியும் கேஎஸ்பி கூடும். அதனால இப்ப ஏன் கேஎஸ்பி கூடுன்றதை விளங்கப்படுத்தணும்னா லீச்சட்டின் தத்துவப்படி விளங்கப்படுத்தலாம். வெப்பநிலையை கூட்டும் போது வீழ்படிவு கரைவது அகவெப்ப தாக்கம். ஏன்னா வீழ்படிவாதல் எப்பவும் புறவெப்பமே. வீழ்படிவு கரைவது என்னவா இருக்கும்? அகவெப்பம். வெப்பநிலை கூட்டும் போது அகவெப்ப திசையில நடக்கும். அவை சமநிலை நல்லா முன்னோக்கி நடக்கும். அயன் செறிவு என்ன செய்யும்? கூடும். அயன் செறிவு கூடும். ஆகவே என்ன செய்யும்? கேஎஸ்பியும் கூடும். ஆகவே அயன்கள் செறிவும் ஒவ்வொன்றும் என்ன செய்யும்? கூட வலிக்கிடும்.
சார் அப்போ அந்த திண்மத்தோட தொடுகையில் இருக்கிற அந்த திரவத்தை வந்து வெப்பமேற்றினா சார் நடக்கும்?
Right, very good. திண்மத்தோட தொடுகையில் இருக்கிற திரவத்தை மட்டும், திண்மத்தோட தொடுகையில் இருந்தா தான் அயன் செறிவு கூடும். தொடுகையில இல்லாட்டி என்ன நடக்கும்? தொடுகையில இல்லாட்டி ஒண்ணு வெப்பநிலையை கூட்டுறதால ஆவியாக்குனா செறிவு இன்னமும் என்ன செய்யும்? கூடும். கூடி திரும்பி என்ன செய்யும்?
குறைஞ்சி வீழ்படிவும் ஆகும். செறிவு கூடி மீண்டும் வரக்குள்ள என்ன செய்யும்? வீழ்படிவு ஆகி கீழே வீழ்படிவு திண்மத்தை நீங்க என்ன செய்வீங்க? அவதானிப்பீங்க. புது திண்மத்தை அவதானிப்பீங்க. முதல் திண்மம் இல்லாமலே இருந்துச்சு. இப்போ வெப்பமாக்குனதால ஆவியாகப்பட்டு நீர் வந்து கனவளவு குறைஞ்சி ஒவ்வொன்ற செறிவும் வந்து கூடி அதுல இது வந்து என்ன செய்யலாம்? கீழே என்ன செய்யலாம்? ஒன்று வீழ்படிவு ஆகலாம். அல்லது இப்படி ஒரு கண்டிஷன் வரலாம். வெப்பமேற்றும் போது கேஎஸ்பியும் கூடும் தானே. வெப்பமேற்றும் போது கேஎஸ்பியும் கூடுறதால வீழ்படிவு ஆகாம அப்படியும் இருக்கலாம். ஏன்னா வீழ்படிவு ஆரம்பத்துல தானே கேஎஸ்பி அந்த பெருமானம், வெப்பமேற்றும் போது உயர் கேஎஸ்பி இல்லையா? அப்ப இன்னும் உயர் அயன்கள் இல்லையா தேவைப்படும். ஆகவே அது இன்னும் வீழ்படிவு ஆகாமலும் என்ன செய்யலாம்? காணப்படலாம். அது கேஎஸ்பிக்கு வந்துட்டா வரலையான்றதை பொறுத்து நாம் டிஸ்கஸ் பண்ணலாம். அப்போ ஒன்று வீழ்படிவாகியும் காணப்படலாம், வீழ்படிவு ஆகாம அப்படியும் காணப்படலாம். சரியா? வெரி குட், நல்ல ஒரு கேள்விகளா இருந்துச்சு. வேற ஏதாவது?
திண்மத்துக்கு என்ன சார் அந்த நிறங்கள் இருக்குதா சார்?
இதுல அப்ப இந்த திண்மத்துக்கு MCl2 chloride திண்மம்னா எல்லா குளோரைட் திண்மமும் வெண்ணிறம் தான், வெள்ளை நிறமானதா. எல்லா குளோரைட் திண்மமும் என்ன? வெண்ணிறமானதா. Cu plus, Ag plus, Ag plus, Pb2 plus, இவ்வளவு குளோரைட் வீழ்படிவும் வெள்ளை நிறமான வீழ்படிவு தான். சரியா? ரைட், 4 தான் இருக்கு, 4 தான் இல்லை. வெரி குட். அப்ப இவ்வாறான இன்டராக்டிவாக இருப்பதன் மூலமாக பல விஷயங்களை நாம் என்ன செய்யலாம்? நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய இருக்கும். அடுத்த கேள்விகள்ல நாம டிஸ்கஷன்ல சந்திப்போம்.